அன்பான மக்களே, நம்மளோட விஜய் காவேரி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு புதுசாக வேறு ப்ராஜெக்டில் கமிட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது சூப்பரான விஷயம் தானே. அதாவது வந்து விஜய் வந்துட்டு நம்மளோட பிரவீன் சார் அவ அவங்களோட ப்ராஜெக்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம காவேரி வந்து வேறு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நல்ல விஷயம் தானே. அது வந்து நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணணும், அதுக்காக தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் வந்து நம்ம சுவாமியும் நம்ம டைரக்டர் சார் வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லையா. அது துபாய் போயிட்டு வந்தாங்க. துபாயில் அது அந்த ப்ராஜெக்ட் முடிச்சுட்டு ரெண்டாவது இன்னொரு ப்ரோமோ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே இன்னொரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அது வந்து செம்மையாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பிரவீன் சாரும் விஜயும் செம்மையாக வந்து பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது தான். அது எப்போ வெளியில் வரும் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் வந்து பெருசாக பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் நான் யோசிக்கிறேன். ஆனால் என்ன மாதிரி இப்போ துபாய் போயிட்டு வந்தது எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அது கொஞ்சம் ஒர்க்கெலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் முடிச்சுட்டு ஷூட் மட்டும்தான் அங்கே முடிஞ்சிருக்கும். மீதி எல்லா வேலையுமே வந்து இங்கே வந்து தான் பண்ணியிருப்பாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் அந்த ஒர்க் வேலை முடிச்சுட்டு அதை ரிலீஸ் பண்ணிவிட்டு அடுத்து வந்து இவங்கள இன்னொரு ப்ராஜெக்ட்டுக்கு வேலை பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது ந சூப்பரான விஷயம். ஆனால் இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷனில் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு நான் நிறைய வெயிட் பண்ணுறேன். நீங்கள் வெயிட் பண்ணால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிரவீன் சாரும் விஜயும் இதுவரை வந்து அவங்க எந்த ப்ராஜெக்ட்டுமே பண்ணது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மகாநதி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போ துபாய் போயிட்டு வந்திருக்காங்க. துபாயில் எந்த மாதிரி பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அது ரிலீஸ் ஆனால் தான் நமக்கு தெரியும். அதில் வந்துட்டு புது மறுபடியும் கமிட் கமிட் ஆகுறாங்க, ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ அவங்க வந்து நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு இருக்க போய் தானே பண்ணுறாங்க. அதனால் வந்து சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத. அதேமாதிரி நம்ம காவேரி வந்துட்டு புது ப்ராஜெக்ட் கமிட் ஆகிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வெளியில் வரும்போது நம்ம அதை பற்றி பேசலாம். சூப்பர்.